ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு வியூகத்தை வகுத்து கூட்டணி வைக்கும் பாமக நிறுவனர் ramadoss கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி அன்று தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் இனி நானே என்று தெரிவித்திருந்தார். அரைவேக்காடு நோய் கிருமி என பாமக பொருளாளர் திலகபாமாவை பொதுச் செயலாளர் வடிவேல் கூறிய விமர்சனம் உட்கட்சி மோதலை வெடிக்கச் செய்தது. இதற்கிடையே கௌரவ தலைவர் GK மணி கூறுகையில், ramadoss anbumani ramadoss இடையே சிறு சிறு சலசலப்பு இருந்தது. தற்போது அந்த சலசலப்பு சரியாகிவிட்டது என்று கூறினாலும் உட்கட்சி மோதல் உச்சத்தை தொட்டது. இந்த மோதல் அமித்ஷா வந்ததை தொடர்ந்து நடந்தேறியதா? பிஜேபி நோக்கி செல்ல விரும்பினாரா அன்புமணி? அன்புமணி தலைவரான பின்பு சரியான கூட்டணி அமைக்காதது, தேர்தல் தோல்விகள், பாஜக பாமக கூட்டணி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. ramadoss அன்புமணியை செயல் தலைவராக அறிவித்தது அமித்ஷா இங்கே வந்தபோது ஏடிஎம்கே pmk BJP கூட்டணி அமையாமல் தடுப்பதற்காக என்று கூறப்பட்டது. ஆனால் ramadoss அவர்கள் 2026 இளைஞர்களை தேர்தலில் வழிநடத்த இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். இந்த பிரச்சனை ஆரம்பித்த இடம் விழுப்புரத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் தனது மகள் வழி பேரனான முகுந்தன் பரசுராமனை கட்சியின் இளைஞர் அணி தலைவராக அறிவித்த அன்றிலிருந்துதான். முகுந்தன் பரசுராமன் அன்புமணிக்கு உதவியாக இருக்க வேண்டுவதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறினார் ramadoss. அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கிறது, அவனுக்கு இளைஞர் சங்க தலைவர் பதவியா என்று கேட்டார் அன்புமணி. நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், இது நான் உண்டாக்கிய கட்சி, நான் சொல்வதை கேட்கவில்லை என்றால் யாரும் கட்சியில் இருக்க முடியாது என்று கோபத்துடன் தெரிவிக்க கையில் இருந்து மைக்கை தூக்கி போட்டு அன்புமணி, சென்னை பனையூரில் எனக்கு புதிதாக ஒரு அலுவலகம் ஆரம்பித்திருக்கிறேன், அங்கு வந்து என்னை பார்க்கலாம் என்று கூறிவிட்டு வெளியேறினார்.
மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு எல்லாம் போய் நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றதுதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டு போறேன்.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அது சரி,
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு அருமையா.
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
இதனால் மேடையிலேயே ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே வார்த்தை போர் ஏற்பட்டது. ஏற்கனவே ஜி.கே. மணியின் மகன் GKM தமிழ்குமரனுக்கு கட்சியில் இளைஞர் அணி பொறுப்பை வழங்கிய போது அவருக்கு அனுபவமில்லை என்று கூறி அன்புமணியால் பிரச்சனை உண்டாகி அவர் ராஜினாமா செய்தார். குடும்ப உறுப்பினர்களுக்கு பொறுப்புகள் இருப்பதை அன்புமணி விரும்புவதில்லை என்று கூறினாலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சௌமியா அன்புமணி நின்றது இங்கே கவனிக்கப்பட வேண்டியதாக உள்ளது. பசுமை தாயகம் என்ற அமைப்பை பாமகவில் கவனித்து வந்த அன்புமணி பின்பு 2000 ஆண்டில் கட்சி அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்தார். மாநிலங்களவை உறுப்பினர், மத்திய அமைச்சர், பிறகு பொதுக்குழுவால் 2022 ஆண்டு பாமக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இத்தனை பதவியையும் பாமக நிறுவனர் ramadoss இல்லாமல் இவரால் அடைந்திருக்க வாய்ப்பே இல்லை. வன்னியர் சங்கம் தொடங்கி பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்து கட்சியை உருவாக்குவதற்கு பின்னால் அவருடைய உழைப்புதான் முக்கிய காரணமாக இருந்தது. கட்சியின் தலைவராக முறைப்படி பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து இருப்பதாகவும் அதனால் நான் தான் கட்சியின் தலைவராக செயல்படுவேன் என்று அன்புமணி அறிக்கை ஒன்றை வெளியிட்டது ராமதாஸை மேலும் கோபத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றது. அன்புமணியின் பழைய வழக்குகளும் ராஜ்யசபா சீட் மீது உள்ள ஆசையும் அவரை பிஜேபி பக்கம் இழுப்பதாகவும், ஆனால் ராமதாஸின் எண்ணம் திமுக பக்கம் செல்வதாகவும் உள்ளது. ராமதாஸின் 86வது பிறந்தநாளை முன்னிட்டு அவருக்கு முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்தார். வேளாண் பட்ஜெட்டில் உழவர் நல சேவை மைய அறிவிப்புக்கு ramadoss வரவேற்பு அளித்த நிகழ்வுகள் இரு சாரார் இடையே ஏற்பட்ட நட்பை உணர்த்தியது. பாஜகவுடன் கூட்டணி என்ற அன்புமணியின் திட்டமும் ஆளும் திமுகவுடன் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி என ramadoss திட்டமும் இந்த மோதலுக்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க தேமுதிக பாமக விஜயுடன் கூட்டணி வைக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று கூறியது விஜய் பக்கம் பாமகவை இழுக்குமா என்று பார்க்கலாம்.